Welcome students. இந்த வீடியோவில் பயிற்சி 1.2, இது வந்து 10வது வகுப்பில் உறவுகளும் சார்புகளும் அப்படிங்கிற தலைப்பில் இந்த பயிற்சி இருக்குது. ஏற்கனவே 1.1 நாங்கள் முடிச்சிட்டோம். 1.2 இப்போ பார்க்கலாம். இதில் வந்து ஒரு 5 கணக்குகள் இருக்குது. முதல் கணக்கு பார்க்கலாம். ஏ ஈக்குவல் டு 1 2 3, அது ஏ கணம் மற்றும் பி வந்து இந்த கணம் எனில் பின்வருவனவற்றில் எவை ஏயிலிருந்து பிக்கான உறவுகளாகும் கேட்டிருக்கு. இப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் வந்து R1, R2, R3, R4 நம்ம என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏ கிராஸ் பி, அதாவது ஏயும் பியும் நம்ம பெருக்கணும். நம்ம கார்ட்டீசியன் பெருக்கல் பண்ணிவிட்டு அதில் வர உறுப்புகள் வந்து இதில் இருக்கான்னு பார்க்கணும். இதில் இருந்தால் இது வந்து என்னது உறவு, இல்லைன்னா உறவு இல்லை அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், எழுதணும். இப்போ ஃபஸ்ட்டு ஏ இன்ட்டு பி பார்க்கலாம். பாருங்கள், ஏ கணம் கொடுத்தாச்சு, பி கணம் கொடுத்தாச்சு. ஏ இன்ட்டு பி அப்படிங்கும்போது நமக்கு ஒன்று கொண்டு 1 3 1 0 1 -1 1 7. அதே மாதிரி இரண்டை கொண்டு 2 3 2 0 2 -1 2 7. அது மாதிரி 3 3 3 0 3 1 3 7 7 3 7 0 7 -1 7 7. பாருங்கள் இருக்கா? இந்த மாதிரி நம்ம எல்லா நம்பரையும் நம்ம வந்து பெருக்கியாச்சு. பெருக்கிட்டு இப்போ இதில் தான் நம்ம என்ன பார்க்கணுன்னா, R1 R1க்கு என்னது 2 1 7 1 இதில் இருக்கான்னு பார்க்கணும். இருக்கா? இல்லை. 2 -1 தான் இருக்குது, 2 1 கிடையாது. அதுமாதிரி 7 -1 தான் இருக்குது, 7 1 கிடையாது. அப்போ இது என்னது, 2 1 வந்து இதுக்கு வந்து உறவு இல்லை. இந்த மாதிரி எழுதணும். உங்களுக்கு ஏற்கனவே உங்கள் புக்கில் கொடுத்துருக்காங்க மாடல் கணக்கில். R1 என்பது ஏயிலிருந்து பிக்கான உறவு இல்லை. சரியா? இந்த மாதிரி நீங்கள் எழுதணும். அடுத்து 2 பார்க்கலாம். R2 பாருங்கள், -1 1, அது இதில் இருக்கா? 1 -1 தான் இருக்குது. ஆனால் அங்கே -1 1 கேட்டிருக்கு பாருங்கள், அது இதில் இல்லை. அப்போ என்ன எழுதணும், அதுவும் உறவு இல்லை. சரியா? அடுத்து R3 பாருங்கள், R3 பாருங்கள், R3யில் 2 -1 இருக்கா? 2 -1 இருக்குது. 7 7 இருக்கா? 7 7 இருக்குது. ஆக 1 3 இருக்கா? 1 3 இருக்குது. அப்போ இது என்ன?
பாருங்கள், 1 3 நமக்கு என்ன செய்யுது இதில் இருக்குது. அப்போது இது வந்து உறவாகும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும் எழுதணும். இப்போ வந்து R4 பாருங்கள், 7 - 1 இதில் வந்து இருக்குது, 0 3 இதில் வந்து இல்லை, 3 0 தான் இருக்குது, 3 3 இதில் வந்து இருக்குது, 0 7 இதில் வந்து இல்லை, 7 0 தான் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த 3 3 மட்டும் இல்லை அப்படிங்கிறதுனால நமக்கு என்னது பிக்கான உறவு இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செஞ்சிடணும் எழுதிடணும். சரியா? அடுத்த ரெண்டாவது சம் பாருங்கள், ஏ சமம் 1 2 3 4லேருந்து 45 வரைக்கும், இந்த கணம் வந்து ஏ கணம் வந்து 45 வரைக்கும் மற்றும் ஆர் என்ற உறவு ஏயின் மீது ஒரு எண்ணின் வர்க்கம் என வரையறுக்கப்பட்டால் ஆரை ஏ இன்டு ஏயின் உட்கணமாக எழுதுக. மேலும் ஆருக்கான மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் காண்க. பாருங்கள், இது 45 வரைக்கும் இருக்குது, இங்கே வர்க்கம்னு கேட்டிருக்கு. இப்போ நம்ம முதல்ல இதுக்கு வந்து நம்ம வந்து ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்கணும். அப்போ ஏக்கும் நம்ம கணம் எழுதிக்கிடணும், ரெண்டு ஏ எழுதிக்கணும். ரெண்டு தான் எழுதிட்டு இது 45 வரைக்கும் எண்கள் இருக்குது நமக்கு. அதுக்கடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா ஏ இன்ட்டு ஏ பாருங்கள், 1 கூட 45 வரைக்கும், 2 கூட 45 வரைக்கும், 3 கூட 45, 4 கூட 45, இப்படி போடணும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு 45 வரைக்கும் போட்டுருங்க. கடைசியில் 4 45 இப்படி வந்து 45ல் 1, 45ல் 2, 45 3, இந்த மாதிரி 45 வச்சு 1 இப்படி போட்டு 45 45 வரைக்கும் நம்ம முடிச்சிடணும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா பட்டியல் முறைக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம எழுதிட்டோம். இப்போ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இதில் வந்து ஏயின் மீது ஒரு எண்ணின் வர்க்கம்னு கேட்டிருக்கு, அடுத்து உட்கணம்னு கேட்டிருக்கு. பாருங்கள், வர்க்கம் அப்படின்னா இப்போ 1 வந்து 1ஆல் பெருக்கும்போது 1, 2 2ஆல் பெருக்கும்போது 4, 3 3ஆல் பெருக்கும்போது 9, 4 4ஆல் பெருக்குனா 16. இதுதான் வர்க்கம். இப்போ ஏங்கிற கணம் அதனுடைய வர்க்கம். இப்போ இது வந்து 45க்கு மேலே போகக்கூடாது, அதுக்கு உள்ளே தான் இருக்கணும். அப்போ நமக்கு என்ன பண்ணலாம் பாருங்கள், 1 1ஆல் பெருக்குனா 1, 2 2ஆல் பெருக்குனா 4, 3 3ஆல் பெருக்குனா 9, 4 4ஆல் பெருக்குனா 16, 5 5ஆல் பெருக்குனா 25, 6 6ஆல் பெருக்குனா 36. இப்போ நம்ம 7க்கு அஞ்சு முடியாது, போக முடியாது, 49 வந்துடும். அப்போ 36ஓடு முடிச்சுக்கணும். இது வந்து என்னதுன்னா ஆர்னு வச்சுக்கலாம். நம்ம இது வந்து வர்க்கம் ஏ வர்க்கம். சரியா? இப்போ இதில் என்ன கண்டுபிடிக்கணும்? இப்போ என்ன கேட்டிருக்கு? மதிப்பகம் வீச்சகம் கேட்டிருக்கு. மதிப்பகம்னா என்னது? முதல் உறுப்பு, முதல் உறுப்பு ஃபுல்லாக எழுதுனா மதிப்பகம், ரெண்டாம் உறுப்பு எழுதுனா அது வீச்சகம். சரியா? பாருங்கள், முதல் உறுப்பு 1 2 3 4 5 6, இது வந்து மதிப்பகம். வீச்சகம் பாருங்க, 1 4 9 16 25 36, இது வந்து வீச்சகம். இப்போ தான் இந்த இதோட ஆன்சர். பாருங்கள், அடுத்து நெக்ஸ்ட் தான் போகலாம்.
பாருங்கள், மூணாவது கணக்கு பாருங்கள். ஆர் என்ற ஒரு உறவு X Y, Y is equal X plus 3. என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஒய்னு ஒரு உறுப்பு கொடுத்தாச்சு. ஒய் வந்து என்னது? எக்ஸ் ப்ளஸ் 3. ஒய் வந்து எக்ஸ் கூட 3 கூட்டணும். இப்போ ஒன்றுன்னா ஒன்று கூட 3 கூட்டினா 4, ரெண்டுன்னா 4. பாருங்க, 0 கூட 3 கூட்டினா 0, 3, 1 கூட 3 கூட்டினா 4. இந்த மாதிரி வரணும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மதிப்பகம் வீச்சகம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு மதிப்பகம்னா முதல் உறுப்பு, வீச்சகம்னா ரெண்டாவது உறுப்பு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? தெளிவாக்கிக்கிட போகிறோம். இப்போ எக்ஸ் வந்து எத்தனை, ஒய் வந்து எத்தனைங்கிறத பார்க்க போகிறோம். சரியா? ஒய் வந்து எக்ஸ் கூட 3 கூட்டணும். பாருங்கள், இப்போ எக்ஸ் வந்து 0 அப்படின்னா ஒய் வந்து எக்ஸ் ப்ளஸ் 3, 0 ப்ளஸ் 3 3. இப்போ 1ன்னா 1 ப்ளஸ் 3 4, 2ன்னா 2 ப்ளஸ் 3 5, 3ன்னா 3 ப்ளஸ் 3 6, 4ன்னா 4 ப்ளஸ் 3 7, 5ன்னா 5 ப்ளஸ் 3 8. இப்போ இதெல்லாம் என்னது? இப்போ இது வந்து எக்ஸ் அப்படின்னா இது வந்து நமக்கு என்னது? ஒய். சரியா? இப்போ பாருங்கள், ஆர் வந்து என்னது? இது கூட நீங்கள் இதை எடுக்கணும். 0 3 வந்து பாருங்கள், 0 3 1க்கு 4, 2க்கு 5, 3க்கு 6, 4க்கு 7, 5க்கு 8. இந்த மாதிரி நம்ம எழுதிடணும். இப்போ எழுதிட்டோமா? இப்போ மதிப்பகம் கண்டுபிடிச்சிடலாமா? மதிப்பகம் என்னது? முதல் உறுப்பு ஃபுல்லாக என்னது? மதிப்பகம். ரெண்டாவது உறுப்பு ஃபுல்லாக வீச்சகம். பாருங்கள், மதிப்பகம் 0 1 2 3 4 5. வீச்சகம் பாருங்கள், 3 4 5 6 7 8. அதான், அவ்வளோதான் இந்த சம்முடைய ஆன்சர். நாலாவது சம் போகலாமா? பாருங்கள், கொடுக்கப்பட்ட உறவுகள் ஒவ்வொன்றையும் அம்புக்குறி படம், வரைபடம், பட்டியல் முறையில் குறிக்க. இப்போ நமக்கு இதே மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எக்ஸ் ஒய் நம்ம கண்டுபிடிச்சி எழுதிடணும். எழுதிட்டு அதுக்கு அம்புக்குறி படம், வரைபடம், பட்டியல் முறை எல்லாமே என்ன செய்யணும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பட்டியல் முறை செய்வோம், அதுக்கு பிறகு அம்புக்குறி, வரைபடம் இந்த மாதிரி வரணும். பாருங்கள், இதில் வந்து என்னென்னா எக்ஸ் வந்து 2 ஒய். இப்போ எக்ஸ் 1ன்னா அது கூட 2 பெருக்கணும். சரியா? பாருங்கள், எக்ஸ் 1ன்னா 2 ஒய், 2 1 2, ஒய் 2ன்னா 2 2 4, ஒய் 3ன்னா 3 2 6. இந்த மாதிரி நம்ம குறித்து வச்சுக்கணும். வச்சுட்டு அடுத்து என்ன பாருங்கள், பட்டியல் முறை. பட்டியல் முறை என்னது? எக்ஸ் ஒய் அப்படி தானே வரும். எக்ஸில் வந்து பாருங்கள், நமக்கு 5 வரைக்கும் தான் கொடுத்துருக்கு. 5க்கு மேலே போகக்கூடாது. அப்போ இந்த 2 4 தான் நமக்கு கணக்கு. பாருங்கள், 2 1 4 2. இப்போ நமக்கு வந்து 5க்கு மேலே போக முடியாது. அப்போ 5 4ஓட முடிச்சுக்கிடணும். இப்போ இது வந்து நமக்கு தேவையில்லை, இந்த 6 வந்து தேவையில்லை. இப்போ R1 கண்டுபிடிக்க நினச்சோன்னா எக்ஸ் கமா ஒய், எக்ஸில் ஒரு இருக்கிறது ஃபஸ்ட்டு, ஒய்யில் இருக்கிறது ரெண்டாவது. அப்போ 2 1 4 2, இதுதான் நமக்கு பட்டியல் முறை. இதை தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அம்புக்குறி படத்துக்கு வரும்போது நம்ம வந்து 2 3 4 5 1 2 இதை அப்படியே எழுதிக்கணும். இதில் உள்ளது எக்ஸு ஒய் இந்த மாதிரி எழுதிட்டு இப்போ எக்ஸில் உள்ளது எத்தனை? 2, ஒய்யில் உள்ளது 1. இதுக்கு நீங்கள் எக்ஸ் ஒய் போட்டுக்கலாம், எக்ஸு ஒய்.
2ல் 1, 4ல் 2. இந்த மாதிரி இதான் எனது அம்புக்குறி படம். அடுத்து இதே தான் நம்ம வரைபடம் குறிக்க போகிறோம். வரைபடம் அதே மாதிரி தான். இங்கே வந்து 4 வரை போட்டுவிடுங்க. இங்கே வந்து இதில் வந்து நம்ம 5 வரை போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு 2 1 பாருங்கள், 2 1 4 2 இந்த மாதிரி நீங்கள் குறிச்சிட்டு இதான் எனது வரைபடம். சரியா? அடுத்து இதில் 2 பாருங்கள். R2 வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒய், ஒய் வந்து எனது எக்ஸ் ப்ளஸ் 3, 7 எண்கள் 10 வரைக்கும், 10க்கு குறைவாக. அப்போ நமக்கு 9 வரைக்கும் இருக்கணும். இந்த 9 வரைக்கும் உள்ளதை நம்ம எக்ஸ் ஒய் கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், எக்ஸ் 1னா ஒய் வந்து எக்ஸ் ப்ளஸ் 3, அப்போ 1 ப்ளஸ் 3 4, 2ன்னா எக்ஸ் ப்ளஸ் 3, 2 ப்ளஸ் 3 5, 3ன்னா எக்ஸ் ப்ளஸ் 3, 3 ப்ளஸ் 3 6, இது வந்து 4 ப்ளஸ் 3 7, 5 ப்ளஸ் 3 8, 6 ப்ளஸ் 3 9. சரியா? இப்போ இதுக்கு அடுத்து உள்ளது நமக்கு தேவையில்லை. ஏன்னா 9, 9க்கு மேலே நினைச்சக்கூடாது, வரக்கூடாது. இப்போ நம்ம இதை வந்து X plus X by X Y அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். எக்ஸை ஃபஸ்ட்டு போடணும், ஒய்யில் வர்றதை ரெண்டாவது. பாருங்கள், 1 4 போட்டாச்சா, 2 5, 3 6, 4 7, 5 8, 6 9. அதோடு முடிச்சுக்கணும். 9க்கு மேலே நமக்கு போகக்கூடாது. இப்போ 9 வரைக்கும் போட்டாச்சு. இப்போ இது அதே மாதிரி தான் அம்புக்குறி படம். இதில் வந்து 1லேருந்து 9 வரைக்கும், இங்கே 1லேருந்து 9 வரைக்கும். இப்போ 1ன்னா 4, 2ன்னா 5, 3ன்னா 6, 4ன்னா 7, 5ன்னா 8, 6ன்னா 9. இந்த மாதிரி நம்ம குறித்து காட்டணும். இது வந்து அம்புக்குறி படம். இதையே நம்ம வரைபடத்தில் கொள்ளலாம். பாருங்கள் வரைபடம். இப்போ இங்கேயே நம்ம 9 வரைக்கும் பாருங்கள், எக்ஸ் ஒய் போட்டுருங்க. 1 4 2 5 3 6 4 7 5 8 6 9. இந்த மாதிரி நீங்கள் நினச்சணும் குறிச்சிக்கணும். இதுதான் வரைபட முறை. சரியா? ஐந்தாவது பாருங்க, ஒரு நிறுவனத்தில் உதவியாளர்கள் ஏ, எழுத்தர் சி, மேலாளர் எம் மற்றும் நிர்வாகிகள் இ என்ற 4 பிரிவுகள் பணியாளர்கள் உள்ளனர். ஏ, சி, எம் மற்றும் இ பிரிவு பணியாளர்களுக்கு ஊதியங்கள் முறையே 10,000, 25,000, 50,000, 1,00,000. இப்போ A1, A2, A3, A4, A5 வரைக்கும் இருக்காங்க. இங்கே சிலேருந்து 4 வரைக்கும் இருக்காங்க. இங்கே எம்லேருந்து 3 வரைக்கும் இருக்காங்க. இங்கே இலேருந்து 2 பேர் இருக்காங்க. நிர்வாகிகள் அவர் எக்ஸ் ஆர் ஒய் என்ற உறவில் எக்ஸ் என்பது ஒய் என்பதற்கு கொடுக்கப்பட்ட ஊதியம் எனில் ஆர் என்ற உறவை வரிசை ஜோடிகள் மூலமாக அம்புக்குறி படம் மூலமாகவும் இது வந்து வரிசை ஜோடியை நம்ம குறிக்கணும், அம்புக்குறியும் குறிக்கணும். சரியா? இப்போ வந்து ஏ வந்து யார்? உதவியாளர்கள் 10,000 ரூபா அவங்களுக்கு ஊதியம். A1, A2, A3, A4, A5. இப்போ அடுத்து பாருங்கள், சி இவங்களுக்கு 25,000, C1, C2, C3, C4. அடுத்து வந்து பாருங்கள் எம், எம் வந்து மேலாளர் 50,000, M1, M2, M3. அடுத்து நிர்வாகிகள் 1,00,000, E1, E2. சரியா?
இப்போ எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும்னா எக்ஸ் ஆர் ஒய் பாருங்கள். ஆர் வந்து 10,000 A1, 10,000 A2, 10,000 A3, 10,000 A4, 10,000 A5. 25,000 C1, 25,000 C2, 25,000 C3, 25,000 C4, 50,000 M1, 50,000 M2, 50,000 M3, 1,00,000 E1, 1,00,000 E2. இந்த மாதிரி நம்ம கணம் உருவாக்கிடணும். இதில் எக்ஸ் வந்து ஊதியம், ஒய் வந்து பணியாளர், ஊதியம் பணியாளர். சரியா? இப்போ பாருங்கள், இது வந்து வரிசை ஜோடி. இப்போ நம்ம வந்து எக்ஸ் வந்து ஊதியம் பணியாளர், ஒய் வந்து பணியாளர், எக்ஸ் ஒய் இந்த மாதிரி நம்ம போட்டிருக்கோம். இது வந்து வரிசை ஜோடி. இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அடுத்து அம்புக்குறி படம். அம்புக்குறி படம் பாருங்க, ஊதியம் 10,000, 25,000, 50,000, 1,00,000 போட்டுருங்க. இங்கே வந்து A1, A2, A3, A4, A5, C1, C2, C3, C4, M1, M2, M3, E1, E2. பாருங்கள், இப்போ 10,000த்தில் எத்தனை பேர்? 5 பேர் நீங்கள் போட்டு கட்டணும். 25,000த்தில் 4 பேர், 50,000த்தில் 3 பேர், 1,00,000த்தில் 2. இதுதான் நமக்கு அம்புக்குறி படம். சரி, இது ஊதியம், இது பணியாளர். போட்டாச்சா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Thank you.